ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான சேனைக்கிழங்கு மிளகாட்டி வைக்கிறது. கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த குழம்பு. இதை வந்து என்னோடய நாத்தனார் ஸ்டைலு. என் நாத்தனார் வந்து நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அம்மா வந்து இப்படி தான் குழம்பு வைப்பாங்க, சூப்பராக வைப்பாங்க. அவங்க எல்லா சமையலும் சூப்பராக செய்வாங்க. அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். எனக்கு கல்யாணம் ஆகும்போது சுத்தமாக சமைக்க தெரியாது, ஒரு காஃபி கூட எனக்கு போட தெரியாது. இன்றைக்கி வந்து நம்ம எப்படி சேனைக்கிழங்கு குழம்பு அம்மா எப்படி செய்வாங்க, அதை நான் கற்றுக்கிட்டு நான் வந்து எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு சேனைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் வீட்டில் அரைச்ச கறி குழம்பு மசாலா தூள், தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அப்படி தாங்க எப்போவுமே நம்ம பிரியாணி ஆகட்டும் கறி குழம்பாகட்டும் எது செய்கிறதுனாலும் நம்ம அப்போது ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி அரைச்சி போட்டோம் அப்படின்னா குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நான் சேனைக்கிழங்கு வந்து வேக போட்டுக்கிறேன். சூப்பராக தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கிழங்கு வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். புளி எதுக்காக போடுறோம் அப்படின்னா, அந்த கிழங்கு வந்து நாக்கில் ஒரு மாதிரி அந்த ஒரு அரிப்புத்தன்மையை கொடுக்கும். அதனால் புளியை போட்டால் அதை எடுத்துரும். அதனால தான் புளி சேர்த்துக்கிறோம். இந்த குழம்பு ஒரு சில பேர் புளி ஊற்றி கூட செய்வாங்க. ஆனால் நான் புளி ஊற்றாமல் கறி குழம்பு டேஸ்ட்டில் தான் வைக்க போகிறேன். இப்போ வேறு ஒரு அடுப்புக்கு மாற்றிட்டு இப்போ நான் வந்து வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நூறு கிராம் அளவுக்கு வந்து உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே நான் வந்து வீட்டில் அரைச்ச கறி மசால் தூள் தான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து கறி மசாலா தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தனியாத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கும் தனி மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு தேங்காய் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு ஒரு பரட்டி பரட்டி விட்டுறலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இதை நான் அரைச்சி வச்சுட்டேன்னா இது ஒரு வாரத்துக்கு இருக்குங்க. நான் ஒரு வாரத்துக்கு வந்து குழம்புக்கு எதுக்காவது அர்ஜெண்ட்டாக வேணுன்னா யூஸ் பண்ணிக்குவேன். ஒரு வாரத்துக்கு வச்சு யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே நான் யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் அரைச்சி வச்சுட்டேன்.
இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம குழம்பு வந்து தாளித்து விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதே கடாயை வந்து நல்லா கழுவிட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை, நீங்கள் சின்ன வெங்காயம் போடுங்க, வதக்கிறதுக்காகட்டும் தாளிக்கிறதுக்கு எதுக்குமே வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேங்க, ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் கல்லுப்பு போடுறது. இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற சேனைக்கிழங்கு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்தி விட்டுட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா மிளகா பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கலாம். ஆனால் என்னோடய நாத்தனார் செய்வாங்க இந்த குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தாங்க நான் எல்லா சமையலுமே. ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க அவங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து இப்போ இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து நான் கொஞ்சம் தண்ணி கலந்து நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
நான் மஞ்சத்தூள் எதுவும் சேர்த்துக்கல, ஏன்னா கிழங்குலேயே வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். உப்பு மட்டும் வந்து அளவாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கிழங்கு வேக வைக்கும்போது, சேனைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம், தக்காளி வதங்கிறதுக்காகவும் உப்பு போட்டிருக்கோம். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு குழம்புக்குள்ளே வந்து உப்பு உங்கள் தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. கிழங்கு வந்து வெந்துருச்சா அப்படின்னு பார்க்குறேன். கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான கறி குழம்பு டேஸ்ட்லேயே வந்து சேனைக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஓவியா கிச்சனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு தான் இதை வச்சுருக்கிறேன். சாதத்துக்கு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாம். சூப்பரான சேனைக்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பாட்டில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான சேனைக்கிழங்கு குழம்பு ரெடி.